அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பரலோகம் என் கையில், இதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியல. சரி, நம்ம வேதத்தின்படி பார்க்கலாம். முதலாவது, சகலமும் தேவன் சிருஷ்டிப்பின் முதல் அழிப்பு வரை, கடைசி வரை, நியாய தீர்ப்பு வரை, இந்த இந்த உலகத்திற்குடைய நியாய தீர்ப்பு வரை எல்லாமே நான் கண்களால் காணும்படியாக என் இரட்சகருடைய போதனை வார்த்தையாக இயேசு கிறிஸ்து தான் எனக்கு இப்பொழுதும் எனக்கு போதிக்கிற வார்த்தைகளாக மாத்திரமல்ல, வெளிப்பாடாகவும் கொடுத்திருக்கிறது. நாம் விசுவாசிக்கிறோம். இந்த காரியத்தை பார்த்தீங்கன்னா, முதலாவது பாதாளம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. பாவத்திற்குடைய பிறப்பிடம், அப்படிப்பட்ட பாவத்துக்குள்ள காரியத்தில் தான் நாம் இருந்தோம். பாவத்தினுடைய கடைசி உறைவிடமே பாதாளம் தான். அப்படிப்பட்ட ஒரு பாவமான காரியத்தை நாம் இருக்கும்போது நாம் அதில் தான் இருந்தோம். ஆனால் ரட்சிப்பு என்கிற வார்த்தை ஆகிய கிறிஸ்து மூலியமா நாம் வந்த பின்னாடி அப்பொழுதுதான் நமக்கு தெரிஞ்சது பாவம் என்ற பாதாளம் எப்படி இருக்கும் என்று, இந்த பரலோகம் எப்படி இருக்கும் என்று. இப்பொழுது இந்த ரட்சிப்புக்கு பின்பாக தான் இப்பொழுதும் பரலோகம் எப்படி இருக்கும் எல்லாமே கண்கூடா நாம் காணும்படியாக முழுவதுமாக நம்மளை இந்த நொடி பொழுது வரைக்கும் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாம் யாருடைய கரத்தில் இருக்குன்னா கிறிஸ்துவுடைய மணவாட்டியாகவும் அவருடைய ராஜ்யத்துக்குள்ள நாம் இருக்கிறோம். இப்போ நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எங்கே இருக்கிறார்? அந்த பரலோகமான கிறிஸ்து இதை எப்படி வெளிப்படுத்தினது, எந்த காரியம்? இதே பரிசுத்த வேதாகமம் தான் முழுமையான பரலோகம் இந்த ஸ்தலத்திலிருந்தும் வானங்களுக்கு மேலாக உள்ளதும் பாதாளம் உள்ள இடத்தையும் வெளிப்படுத்தினது எல்லாமே இந்த வார்த்தையாக இயேசு கிறிஸ்து சத்தியமும் ஜீவனுமா இருக்கிற கிறிஸ்து.
நம்மை நடத்துகிற ஆவியான வசனம், இத்தனையும் என்னுடைய நம்முடைய கரத்தில் இருக்குது. வேறு எங்குமே இல்லை, நம்ம கையில் தான் இருக்குது பரலோகமே. இந்த பரலோகத்தில் தான் நான் இருக்கிறேன்னு விசுவாசித்தா பரலோகம். இதே பரிசுத்த வேதாகமத்தை தான் பாதாளத்துக்குள்ள இடத்தையும் குறிக்கப்பட்டிருக்குது. அதனால் நம்மளோட விசுவாசம் பரலோகத்தில் உள்ள பரலோகத்துக்குள்ள விசுவாசத்தின்படியே நம்ம கையில் இருக்கிறது பரலோகம். இதே உலகபூர்வமாகவே இந்த வார்த்தைகளை நம்ம உலகபூர்வமாக நம்ம விசுவாசிக்கிறோம், இல்லை இந்த வார்த்தைக்கு விரோதமாக நம்ம நடந்தோம்னா இதே தான் இதே பரிசுத்த வேதாகமம் பாதாளத்துக்கு செல்லும் பாதையும் காட்டி கொடுக்கும். ஏன்னா நம்ம விசுவாசிக்கிறது, நம்ம காணாததை நம்பினோமாகில் அது வரும் வரைக்கும் பொறுமையோடு காத்திருக்கணும். அந்த வார்த்தையின்படி நம்ம இயேசு கிறிஸ்துவை நாம் காணவே கிடையாது. ஆனால் நம்மளோட விசுவாசம் அவரோட நாம் பரலோகத்துக்கு போயிடுவேன். இது தான். அப்போ நம்முடைய ஒவ்வொரு விசுவாசம் எந்த நிலைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொக்கிஷமான அளவிட முடியாத பரலோகம் தேவன் எனக்காக கொடுத்திருக்கிறார். அந்த விசுவாசத்தின்படி பரலோகம் மேலே இருக்குதுன்னு விசுவாசிச்சா அந்த மேலே இருக்கிற பரலோகத்திற்கும் நமக்கும் எவ்வளவு தூரமோ அந்த தூரம் அதே பரலோகம் என் கரத்தில் இருக்குன்னு விசுவாசிக்கும் போது அந்த விசுவாசத்தின் பிரதிபலனாக ஆவியின் வெளிப்பாடு நாம் அறியலாம். சரி, இந்த நாளிலும் ஆவியானுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவன் நம்முடைய நாம ஒன்றுக்க மகிமையுண்டாவதாக. ஆமென்.